SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை வாழ்நாள் முழுவதும் பிடித்து கொள்வது. ஒரு பெரிய ஆறு, அதை கடந்து அடுத்த பக்கம் போக வேண்டும். இந்த பக்கம் 8 பேர் நின்று கொண்டிருந்தாங்க. 8 பேருமே ஒரு குழுவாக வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே குருமார்களும் பண்டிதர்களும் அறிவாளிகள் அப்படின்னு தங்களுக்குள்ள நினைச்சிட்டு இருந்தவங்க. எல்லாரும் அந்த ஆற்றை கடந்து அக்கறைக்கு போக வேண்டும். அதன் பிறகு அங்கிருந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊருக்கு போக வேண்டும். கரையோரமாக ஒரு படகு கட்டி கிடந்தது. அதில் ஏறி உட்கார்ந்தாங்க. அதன் மூலம் அடுத்த கரைக்கு போயும் சேர்ந்தாங்க. அங்க போய் கரையேறின உடனே அவர்களுக்குள்ளே ஒரு விவாதம். அறிவாளிகள் இல்லையா, அதனால ஒருத்தர் சொன்னாரு, இந்த படகு நமக்கு உதவி செய்திருக்கிறது. அது செய்த உதவி மூலமாகத்தான் நம்ம 8 பேருமே இந்த ஆற்றை கடந்து இந்த பக்கம் வந்திருக்கிறோம். இது செய்த உதவிக்கு நாம நன்றி செலுத்த பதில் மரியாதை செய்ய வேண்டும். அதை எப்படி செய்வது அப்படின்னு கேட்டாங்க. இன்னொருவர் யோசனை சொன்னாரு, நமக்கு உதவி செய்திருக்கின்ற இந்த படகுக்கு மரியாதையும் நன்றியும் செலுத்துகிற முறையில அதை நாம் எல்லோரும் நம் தலைமேல சுமந்து செல்வதுதான் நியாயம். நம்மை சுமந்ததல்லவா, அதனால பதிலுக்கு நாம அதை சுமப்பதுதான் நன்றாக இருக்கும் அப்படின்னு அனைவரையுமே பார்த்து சொன்னாரு. அனைவருமே அதை ஆமோதித்தாங்க. அவ்வளவுதான். அதை சரியான யோசனை அன்று எல்லாருமே ஒப்புக்கொண்டதுக்கு அப்புறமா உடனே அந்த படகை தூக்கி தலைமேல வைத்து கொண்டு நடக்க ஆரம்பிச்சாங்க. அப்படியே அவர்கள் போக வேண்டிய கிராமத்துக்கும் போய் சேர்ந்தாங்க. அந்த ஊர் மக்களுக்கு அது வேடிக்கையா இருந்தது. ஆச்சரியமாக அவர்களை பார்த்தாங்க. எதற்காக இப்படி செய்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. படகு என்பது மனிதர்களை கரை சேர்ப்பதற்காகத்தானே, நாம் அதை எதற்காக சுமக்க வேண்டும்? அதை ஆற்றிலேயே விட்டு விட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. அந்த 8 பேரில் ஒருவர் சொன்னாரு, என்ன இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு நன்றி உணர்வே கிடையாதா? நீங்க நன்றி கெட்டவர்களாக இருக்கீங்க. நாங்க நன்றி உடையவர்கள். நன்றி உடைமை என்பது என்னவென்று எங்களுக்கு தெரியும். அதனால தான் எங்களை கரை சேர்த்த படகுக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். இந்த படகு எப்போதுமே எங்க தலைமையில தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு அந்த அறிவாளி. இது புத்தர் தன்னுடைய சீடர்களுக்காக சொன்ன ஒரு கதை. அதாவது ஒரு விஷயத்தை செய்து முடிப்பதற்கு பல வழிகள் இருக்கிறது. ஆனா நாம நமக்கு தெரிந்த வழி மட்டும்தான் சரியான வழி என்று அதையே முடிவு செய்து கொண்டு அதையே வாழ்நாள் பூராவும் பிடித்து கொண்டு துன்பப்படுகிறோம். அந்த துன்பங்கள் அனைத்துமே நாமாக தேடிக்கொண்டதே தவிர தானாக நம்மை வந்து சேர்ந்து அடைந்ததல்ல அப்படின்னு சொன்னாரு புத்தர். அந்த சீடர்கள் புத்தர் சொன்ன கதையை கேட்டு தெளிவு பெற்றாங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.